ஆயிரம் ஆயிரம் நன்மைகள் அனுதினம் என்னை சூழ்ந்திட, கிருபையும் இரக்கமும் அன்பும் கொண்டிரே.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையில உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 25ஆம் அதிகாரம் 8வது வசனத்தை வாசிக்க கேட்போமாக.
அவர் மரணத்தை ஜெயமாய் விழுங்குவார். கர்த்தராகிய தேவன் எல்லா முகங்களிலும் இருந்து கண்ணீரை துடைத்து தமது ஜனத்தின் நிந்தையை பூமியில் இராதபடிக்கு முற்றிலும் நீக்கிவிடுவார். கர்த்தரே இதை சொன்னார்.
கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, பரிகரிக்கப்படுகிறதான கடைசி சத்ரு மரணம் என்று பரிசுத்த வேதாகமம் நமக்கு சொல்லுகிறது. அந்த கடைசி சத்துருவை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஜெயமாக விழுங்கினார். மரணமே உன் கூரெங்கே, பாதாளமே உன் ஜெயமெங்கே? மரணம் ஜெயமாக விழுங்கப்பட்டது என்று அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்து சபைக்கு மிகவும் அழகாக எழுதுகிறார். இப்படி மரணத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஜெயித்தார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் தொங்கி தன் ஜீவனை விட்ட போது பிசாசும் அவனுடைய சேனைகளும் நினைத்திருப்பார்கள் இயேசு தோற்று போய்விட்டார் என்று. அதே நேரத்தில் பரலோகத்தில் தேவனுடைய தேவதூதர்களுடைய இந்த ஆரவாரமும் பரிசுத்தவான்களுடைய அந்த மகிழ்ச்சியும் அதிகமாக கேட்டிருக்கும். காரணம், அவர்கள் அறிந்திருந்தார்கள் இயேசு மூன்றாம் நாள் உயிரோடு கூட எழுந்திருப்பார் என்று. அவர் சொன்னபடியே கல்லறை விட்டு உயிரோடு எழுந்து வெளியே வந்தார், மரணத்தை ஜெயித்தார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மரணத்தை ஜெயித்தபடியினால் வந்த நன்மைகள் அநேகம் அநேகம் காணப்பட்டாலும், நாம் வாசித்து கேட்ட வசனத்திலே மிகவும் அழகாக ரெண்டு காரியங்கள் எழுதப்பட்டிருக்கிறது. முதலாவது, கர்த்தராகிய தேவன் எல்லா முகங்களிலும் இருந்து கண்ணீரை துடைப்பார். தேவ ஜனங்களுடைய கண்ணீரை துடைப்பதற்கு நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு இணையாக யாரையுமே சொல்ல முடியாது. அவர் கண்ணீரை காண்கிறவர். நீங்கள் தனியாக அழுகிறதை உலகம் அறியாமல் இருக்கலாம், ஆனால் இயேசு உங்கள் கண்ணீரை அறிந்திருக்கிறார். அன்னாளின் கண்ணீரை கர்த்தர் துடைத்தார். ஆகாருடைய கூக்குரலை கர்த்தர் கேட்டார். பிள்ளையாண்டான் அழுவதை கர்த்தர் கேட்டார். யோபு சொல்லுகிறார், என் கண் தேவனை நோக்கி கண்ணீர் சொரிகிறது. எரேமியா தீர்க்கதரிசி சொல்லுகிறது என்ன பொழுது, கர்த்தருடைய மந்தை சிறைப்பட்டு போனதென்று என் கண் மிகவும் அழுது கண்ணீர் சொரியும். என் கண்களிலிருந்து இரவும் பகலும் ஓயாமல் கண்ணீர் ஓடிக்கொண்டிருக்கும்.
அவளுடைய கண்ணீர் அவள் கன்னங்களில் வடிகிறது என்றெல்லாம் பரிசுத்த வேதாகமத்திலே நாம் பார்க்கிறதான பொழுது, கர்த்தர் கண்ணீர் விட்டு அழுததை கர்த்தர் கவனியாமல் விட்டுவிடாமல் ஒரு நாளும் இருக்கவில்லை. அவர்கள் கண்ணீர் விட்டு அழுததை வேதம் குறிப்பிடுகிறது என்றால் கர்த்தர் எவ்வளவு அதிகமாக கவனித்திருக்கிறார் என்பதை இந்த நாட்கள் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். கர்த்தர் சொல்லுகிறார், இனி நீ அழுது கொண்டிராய், உன் முகத்தில் இருக்கும் கண்ணீரை துடைப்பதற்காகவே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மரணத்தை ஜெயமாக விழுங்கினார். இரண்டாவது அங்கு சொல்லப்பட்டுள்ள வார்த்தை, உங்கள் நிந்தையை பூமியில் இராதபடிக்கு முற்றிலும் நீக்கி விடுவார் என்று. நிந்தை அவமானங்களோடு ஒருவேளை நீங்கள் காணப்படுகிறீர்களா? அவைகள் முற்றிலுமாக கர்த்தர் நீக்கி போட வல்லமையுள்ள தேவன். உங்கள் நிந்தை உங்களை விட்டு சற்று தூரமோ வேறொரு இடத்திற்கு அல்லது தற்காலிகமாகவோ அது நீங்காது. மாறாக உங்கள் நிந்தை பூமியில் இராதபடிக்கு முற்றிலும் நீக்கி போடும்படியாக கர்த்தர் கிரியை செய்கிற தேவன். உங்கள் நிந்தையை நீக்கவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மரணத்தை ஜெயமாக விழுங்கினார். எனவே கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, உங்கள் வாழ்க்கையில என்ன பாரங்களோ, கஷ்டங்களோ, வேதனைகளோ, துக்கங்களோ எதுவாக இருந்தாலும் நீங்கள் கவலைப்படாதீர்கள். மரணத்தை ஜெயமாக விழுங்கின கர்த்தர், மரணத்தை மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து வந்த தேவன் உங்களுடைய சகல விதமான பிரச்சனைகளுக்கும் பரிகாரியான கர்த்தராய் காணப்படுகிறார். உங்கள் வாழ்க்கையில சகல விதமான காரியங்களையும் அவர் அறிந்து உங்களை விடுதலை செய்யும்படியாய், உங்கள் வாழ்க்கையில ஒரு சமாதானத்தை கொடுக்கும்படியாய், சந்தோஷத்தை கொடுக்கும்படியாய், ஒரு ஆறுதலை கொடுக்கும்படியாய், உங்கள் வாழ்க்கையில ஒரு வெற்றியை காணும்படியாக இந்த தேவன் கிரியை செய்ய வல்லமுள்ள தேவனாய் காணப்படுகிறார். உங்களுடைய கரத்திலே உங்களை அர்ப்பணிங்கள். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில அநேகமாயிரம் நன்மைகளை செய்து உங்களை மகிழ பண்ணுவார். செபிக்கலாமா? பரிசுத்தமும் இரக்கம் நிறைந்த எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. நீர் மரணத்தை ஜெயமாக விழுங்கினபடினால் எங்களுடைய வாழ்க்கையில அநேக ஆயிரம் நன்மைகளை நீர் செய்தீர். எங்களுக்கு பாவத்திலிருந்து ஒரு விடுதலை தந்து, எங்கள் வாழ்க்கையில பிரச்சனையிலிருந்து விடுதலை தந்து, எங்கள் வாழ்க்கையில சந்தோஷத்தையும் சமாதானத்தை காணும்படியாக கிருபை செய்து ஏராளம் ஏராளம் நன்மைகளை செய்த தேவன் அப்பா. இன்றும் ஆண்டவரே பலவிதமான கஷ்டத்திலும் வேதனையிலும் கண்ணீரிலும் காணப்படுகிற பிள்ளைகளை என் தேவன் காண்பீராக. அவருடைய வாழ்க்கையில் நன்மைகளை செய்வீராக. அவருடைய வாழ்க்கையில் ஒரு விடுதலை அவர்கள் கண்டு மகிழ கர்த்தர் கிருபை செய்வீராக. அப்படிப்பட்ட அதிசயங்களும் அற்புதங்களும் ஜனங்கள் கண்டு உங்களுடைய நாமத்தை மகிமைப்படுத்த கர்த்தர் கிருபை செய்யுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
நன்றி சொல்ல வார்த்தை இல்லையே. நல்ல எபினேசராய் என்னை நடத்தி வந்திரே, நன்றி சொல்ல வார்த்தை இல்லையே. ஆயிரம் ஆயிரம் நன்மைகள் அனுதினம் என்னை சூழ்ந்திட கிருபையும் இரக்கமும் அன்பும் கொண்டீரே. ஆயிரம் ஆயிரம் நன்மைகள் அனுதினம் என்னை சூழ்ந்திட கிருபையும் இரக்கமும் அன்பும் கொண்டீரே.